போல அம்மா
பெருசு.
இல்ல, சொல்ல முடியாது.
சரியான பெருசுங்க, சரியான பெருசு.
ரெண்டா கட்டாயிருச்சு.
சார் ரெண்டாக கட் ஆயிடுச்சு.
பெருசு.
ஆனால் பயங்கரமான விஷப்பாம்பு சார்.
இல்லையாவா?
பாருங்கள், இறந்து அது ரெண்டாக கட்டாயுமே பாருங்கள், உயிர் பாதி இருக்குது.
சரி சரி சரி.
ரெண்டு கட்டாயிடுச்சு, பட் இருந்தால் உயிருக்கு பாருங்கள்.
பெரிய பாம்பாண்ணா? ரெண்டா கட்டாயிருச்சுங்க. ரெண்டா கட்டாயிருச்சு.
ஸோ பாருங்கள், ஒரு பாம்பு ரெண்டாக கட்டாயி, பட் இருந்தாலும் அதுக்கு உயிர் இருக்குது. ஸோ இது ரொம்ப கட்டுவரியன் பயங்கரமான விஷ பாம்பு தான். அதோட உயிரே இல்லை, பட் இருந்தாலும் அது கடிக்க ரெடியாக இருக்குது. ஸோ நாங்கள் அதான் சொல்கிறோம், இறந்த பாம்புட்ட யாரும் பக்கத்தில் போகாதீங்க. பாருங்கள், ரெண்டு பாம்பு துண்டாயிடுச்சு. இருந்தாலும் அதோட இது என்னென்னா கடிக்கணும் தான் ரெடியாக இருக்குது.
பாம்பு இருக்குன்றாரு பாருங்க.
இதெல்லாம் நல்லா அது அடப்பா இருக்கும். இதுக்குள்ள இதெல்லாம் போய் அடையும்.
இதுக்கு அதுதான் இப்போ நாங்கள் இப்போ சுத்தமாக நம்ம அருவா வச்சு வெட்டிக்கிட்டு இருந்த பாத்திரம் மிரண்டு ஓடியாரு.
ஸோ செத்த பாம்பு தான், பட் இருந்தாலும் பாருங்கள், ரெண்டு துண்டு துண்டாயிடுச்சு.
எங்க கப்பிலே இருக்கு, நல்லா கனமா இருக்கும்.
இருந்தாலும் அதோட பாருங்கள், இன்னும் அதோட உயிர் இருக்குது.
கனமாக இருக்குது, கனவானு போய் படுத்துக்கிறோம் போல.
So highly poison.
இதெல்லாம் உங்களுக்கு கேப் இருக்கு, நல்லா வெயில் அடிக்காது.
உயிர் பாரு, எப்படி உயிர் இருக்கு பாருங்க.
அந்த வால் பதியுமே துடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
இன்னும் துடிக்குது பாருங்க.
அந்த பையன்
நான் வந்துடுறேன்.
பாம்பு இருக்குன்றாரு பாருங்க.
இதெல்லாம் நல்லா அது அடப்பா இருக்கும். இதுக்குள்ள இதெல்லாம் போய் அடையும்.
இதுக்கு அதுதான் இப்போ நாங்கள் இப்போ சுத்தமாக நம்ம அருவா வச்சு வெட்டிக்கிட்டு இருந்த பாத்திரம் மிரண்டு ஓடியாரு.
ஸோ செத்த பாம்பு தான், பட் இருந்தாலும் பாருங்கள், ரெண்டு துண்டு துண்டாயிடுச்சு. இருந்தாலும் அதோட பாருங்கள், இன்னும் அதோட உயிர் இருக்குது.
கனமாக இருக்குது, கனவானு போய் படுத்துக்கிறோம் போல.
So highly poison.
இதெல்லாம் உங்களுக்கு கேப் இருக்கு, நல்லா வெயில் அடிக்காது.
உயிர் பாரு, எப்படி உயிர் இருக்கு பாருங்க.
அந்த வால் பதியுமே துடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
இன்னும் துடிக்குது பாருங்க.
அந்த பையன்
நான் வந்துடுறேன்.
போல அம்மா
இல்ல இல்ல, இருக்கு, சொல்ல முடியாது. ரெண்டா கட்டாயிருச்சு.
சார், ரெண்டாக கட் ஆயிடுச்சு.
பெருசு.
ஆனால் பயங்கரமான விஷப்பாம்பு சார். பாருங்க, இறந்து அது ரெண்டாக கட்டாயுமே பாருங்க, உயிர் பாதி இருக்குது.
சரி சரி சரி.
ரெண்டு கட்டாயிடுச்சு, பட் இருந்தால் உயிருக்கு பாருங்க.
ரெண்டா கட்டாயிருச்சுங்க. ரெண்டா கட்டாயிருச்சு.
ஸோ பாருங்கள், ஒரு பாம்பு ரெண்டாக கட்டாகி, பட் இருந்தாலும் அதுக்கு உயிர் இருக்குது. ஸோ இது ரொம்ப கட்டுவரியன், பயங்கரமான விஷப்பாம்பு தான். அதோட உயிரே இல்லை, பட் இருந்தாலும் அது கடிக்க ரெடியாக இருக்குது. ஸோ நாங்கள் அதான் சொல்கிறோம், இறந்த பாம்புட்ட யாரும் பக்கத்தில் போகாதீங்க. பாருங்கள், ரெண்டு பாம்பு துண்டாயிடுச்சு. இருந்தாலும் அதோட இது என்னென்னா கடிக்கணும் தான் ரெடியாக இருக்குது.